Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஆன்மீக தகவலை ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்யணும், நிரந்தரமாக குடியேறி நம்ம வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஒன்று மட்டும் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், நிறைய தீப வழிபாடுகள், சூட்சும வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணுறோம். இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனையோ செஞ்சு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஐந்து வாரம் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. செல்வ நிலையில கண்டிப்பாக வந்து வளர்ச்சி கிடைக்கும். வீட்டில் வந்து செல்வ செழிப்பு உயருங்க. வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன், எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு தரம் இந்த முயற்சியும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமியாரோட கடைக்கண் பார்வை உங்கள் பக்கம் திரும்புங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை பட்டாலே நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யும் பரிகாரத்தை செய்யறதுனால எவ்வளவு உயர்வான புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத நினச்சி பாருங்க. வீட்டில் மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் குறையாம இருக்குங்க. இதனால வீட்டில் செல்வ நிலை மட்டுமில்லைங்க, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி இது எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேறணும், லக்ஷ்மியோட அருட்கடாட்சம் வீட்டில் எப்போதுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்காதவங்க இந்த உலகத்தில் இருக்கவே முடியாதுங்க. மகாலட்சுமியோட அனுகிரகம் இருந்தால் வீட்டில் செல்வம் சேரும், தங்கம் போன்ற ஆபரணங்கள் சேரும், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். அதாவது பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் மன நிறைவாக மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியுங்க. மகாலட்சுமியோட அருள் எப்போதும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்க வீட்டில் ஒரு சின்ன பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. இந்த பரிகாரத்தை ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரங்கள் மட்டும் செய்தால் போதாதுங்க, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்யணும். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால மகாலட்சுமியோட அனுகிரகத்தால வீட்டில் பொருளாதார நிலையில, வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக உணர முடியுங்க. இந்த பரிகாரத்தை எந்த வெள்ளிக்கிழமையில வேணாலும் நம்ம தொடங்கலாங்க. அது தேய்பிரையா இருக்கலாம், வளர்பிறையா இருக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நிலவாசல்ல திறந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருங்க. உங்க வீட்டில் மருதாணி செடி இருந்தது அப்படின்னா குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் மருதாணி செடிக்கிட்ட ஒரு அனுமதி வாங்கிட்டு அதோட இலைகளை பறிச்சு எடுத்துட்டு வந்து அதை நல்லா அரைச்சி ஒரு வெத்தலையில வச்சு பூஜை அறையில வச்சிருந்தேங்க. ஒருவேளை உங்க வீட்டில் மருதாணி செடி இல்லை அப்படின்னா முன்னாலே நீங்க அக்கம் பக்கத்துல யாருக்கிட்டையாவது பக்கத்துல வீட்டில் இருந்ததுன்னா கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் கடையில வித்துதுன்னா அந்த மருதாணி இலைகளை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா வாங்கிக்கலாங்க.
கிடைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் இருந்ததுன்னா காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் பறிச்சுக்கலாம். இல்லைன்னா முன்னாடியே யார்கிட்டயாவது கேட்டு கூட வாங்கிட்டு வந்து அரைச்சி வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு வெத்தலையில் அரைச்சி அந்த மருதாணியை வச்சுருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் உங்களுடைய வெள்ளிக்கிழமை பூஜையை நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ அரைச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா வெத்தலைக்கு பக்கத்தில், அது பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி நல்லா வேண்டிக்கோங்க. காலையில் உங்கள் பூஜை, நீங்கள் சுக்கிரவார பூஜை செய்கிறதா இருந்தாலும் மகாலட்சுமி தாயார் பூஜை செய்கிறதா இருந்தாலும் செஞ்சிடுங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே அது அப்படியே பூஜை அறையில இருக்கட்டுங்க. மாலை நேரத்தில் வழிபடுவீங்க இல்லைங்களா, மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அந்த மருதாணியை எடுத்து வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து கையில் வச்சுக்கலாங்க. எல்லாருமே வச்சுக்கலாம். வீட்டில் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த மருதாணியை வச்சுக்கலாம். முதல் வாரம் வீட்டில் இருக்கிறவங்க வச்சுக்கலாங்க. அடுத்த வாரம் என்ன பண்றீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற அக்கம் பக்கத்து வீட்டில் பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சுமங்கலி பெண்களுக்கு இந்த மருதாணியை நீங்கள் அரைச்சி கொடுக்கணுங்க. இப்படி மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிகளுக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதாணி கொடுக்கறதுக்கு சமங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களை ஒண்ணுதான் இந்த மருதாணி இலைகள். இதை வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்து கொள்ளும் போதும், மருதாணி வைத்த கைகளால் வீட்டில் விளக்கேற்றும் போதும், சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து நம்முடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிடுவாங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். அதோடு மட்டும் இல்லைங்க, மருதாணி பூக்கள் கிடைச்சது, மருதாணி விதைகள் கிடைச்சது அப்படின்னாலும் அதை கொண்டு வந்து பூஜை அறையில வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளுங்க. மருதாணி இலை மேல தீபம் ஏத்துறதும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயந்தாங்க. இந்த தீபத்துக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. ஒரு தட்டுல மருதாணி இலைகளை பரப்பிட்டு உங்ககிட்ட சில்லறை காசுகள் பூஜை அறையில வச்சுட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அந்த சில்லறை காசை வந்து அந்த மருதாணி இலைக்கு மேல வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு அகல் தீபம். இதை வந்து மாசத்துக்கு ஒரு தரம் ஏத்தலாங்க. பௌர்ணமியில வர வெள்ளிக்கிழமையில ஏத்தலாம், வளர்பிறையில வர வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி தீபம் ஏத்தும் போது மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க அப்படின்னு சொல்லுது. மொத்தத்துல மருதாணி இலைக்கு மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க. அந்த கலர் நம்ம கையில வச்சுட்டோம்னா அந்த ஒரு கலர் கிடைக்கும் பாத்தீங்களா, நல்லா ஒரு பிங்க்கும் ரோஸும் கலந்த மாதிரி அந்த கலர் அவ்வளோ பிடிக்குமாங்க மகாலட்சுமி தாயாருக்கு. நீங்க வேணா ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பரிகாரம் செஞ்சிட்டோம், நிறைய தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டோம், எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்க இந்த மருதாணி இலை பரிகாரத்தை ஒரு அஞ்சு வாரம் செஞ்சு பாருங்க. செல்வ நிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்க பொருளாதார வளர்ச்சியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதாவது பொருள் வரவு, பண வரவு, தன வரவு அதிகமாகி கொண்டே போகுங்க. இப்போ அந்த மாதிரி அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா கேட்பாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்க, இப்போ நல்ல வசதியா வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் இந்த வழிபாட்டினை நீங்க சொல்லி கொடுக்கலாங்க. நான் இந்த வழிபாடு செஞ்சுதான் இந்த பலனை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்பும் இல்லைங்க. ஒரு சிலர் வந்து சொல்லவே மாட்டாங்க, எங்க அவங்க வந்து நல்லா நம்மள மாதிரி அவங்களும் ஆயிடுவாங்களோ, நல்லா வசதி ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி செய்யவே கூடாதுங்க.
இந்த மாதிரி செய்யறதுனால தான் எனக்கு இதெல்லாம் வந்தது அப்படின்னு நீங்க சொல்லும்போது அவங்க வீட்டுல செல்வம் சேர்வதற்கு வழிகாட்டிய புண்ணிய பலனும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. தனக்கு கிடைத்த செல்வத்தை மற்றவங்களோட பகிர்ந்து அவங்களையும் மகிழ்வித்து வாழ்பவர்கள் மகாலட்சுமிக்கு எப்போதுமே விருப்பம் விருப்பமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த பூஜை செஞ்சதுனால தான் எனக்கு இந்த பலன் கிடைச்சிது, நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்கங்க. எப்பவுமே நமக்கு ஒரு நூறுரூவா கிடைச்சிது அப்படின்னா அதில் ஒரு பத்து பர்சன்டாவது நம்மளால முடிஞ்சவங்களுக்கு, நம்மளோட கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்குறவங்கள மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்கள உயர்த்தி கொண்டே போவாங்க. ஒரு நூறு ரூபாய்க்கே வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நூறு பேருக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு செல்வ வளத்தை கொடுத்துட்டே போவாங்களாங்க. இதுதான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வதற்கான ஒரு சூட்சுமமான முறை. நமக்கு கிடைச்சதை நாமளே வச்சுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த வழிபாடு செஞ்சதுனால தான் நமக்கு இந்த பலன் கிடைச்சது, இதை மற்றவங்க யாருக்குமே சொல்லக்கூடாது, நாமளே செஞ்சுக்கணும், நாமளே வந்து இதனால வந்து பலனை அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. அந்த மாதிரி நினைச்சா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் கோபப்படுவாங்க. முன்ன இருந்ததை விட நம்ம பத்து படி கீழே இறங்கி தாங்க போவோம். எப்பவுமே நமக்கு கிடைச்சதை இதனால தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே சொல்லி அவங்களும் சந்தோஷமா இருக்கட்டும், நாமளும் சந்தோஷமா இருக்கணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரும் சந்தோஷமா எல்லாருக்கும் எல்லாமும் தருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.